மக்களே, இன்றைக்கி நம்மளோட டக்கரை டேஸ்ட்டில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ட்ரையல் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். டெஸ்ட் வீடியோ, ட்ரையல்ன்றத டெஸ்ட் பண்ணுற வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். எல்லோரும் வந்து இந்த தேங்காய் உரிக்கிறதுக்கு ஒரு ட்ரிக் போட்டிருந்தாங்க இன்ஸ்டாலேயும் அண்ட் வந்து யூடியூப்லேயும். நான் வந்து இந்த மாதிரி கத்தியில் வச்சு தான் நானும் இது பண்ணுவேன். சரி, இந்த இதை வந்து நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன். ட்ரை பண்ணி பார்த்தேன்னா எப்படின்னா, இந்த அடுப்பில் வச்சு அதை வந்து நல்லா அந்த தொட்டியை வந்து ஃபுல்லாக வேக வச்சுட்டது, அது வெந்ததுக்கப்புறம் எடுத்து தண்ணியில் வச்சு அது தோண்டுனா சீக்கிரம் வந்துடும் அப்படிங்கிறத வந்து எல்லோரும் போட்டிருந்தாங்க. சரி, நம்மளும் இதை யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நானும் இதை ட்ரை பண்ணேன். பட் வந்து எனக்கு இது ஒர்க் அவுட் ஆகலை சுத்தமாகவே. நான் வந்து கேஸில் வச்ச உடனே எங்கடா அந்த தொட்டி வந்து வெந்துருமோ வெந்துருமோன்ற ஒரு பயமும் இருந்தது. அண்ட் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த தொட்டி ஃபுல்லாக வெந்துருச்சு. ஐ மீன் தொட்டி ஃபுல்லாக தீ வந்து நல்லா இதாகி வெந்து, அந்த தீ என்ன ஆகும்னா, தீ வேகிறனால அது வெடிச்சிருச்சு. தேங்காய் வந்து ஒரு பக்கம் வெடிச்சிருச்சு. வெடிச்சதுன்னா அந்த தூர் விட்ட மாதிரி ஆயிடுச்சு. அப்போ வந்து நான் வந்து பயந்துட்டு எடுத்துட்டேன். எடுத்து ஆனால் ஃபுல்லாக வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் அது எடுத்து தோண்டி பார்த்தா எனக்கு சுத்தமாகவே அது வரல. அண்ட் வந்து தண்ணிக்குள்ளே வச்சு ட்ரை பண்ணேன். எனக்கு அம்மா கிட்ட திட்டு தான் விழுந்தது. அண்ட் வந்து தண்ணிக்குள்ளே வச்சு அதை எடுக்க ட்ரை பண்ணேன். பட் எனக்கு அது ஒர்க் அவுட் ஆகலை. உங்களுக்கு யாருக்காச்சும் அது ஒர்க் அவுட் ஆயிருந்ததுன்னா மறக்காமல் என்னோடய கமெண்ட் செக்ஷனில் நான் என்ன தப்பு பண்ணியிருக்கேங்கிறத வந்து மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் வந்து இதில் என்ன இதுன்னா, ஃபுல்லாக வந்து இது பண்ணதுக்கப்புறம் அந்த தேங்காவை தோண்டி அதை சாப்பிட்டு பார்த்தா வந்து அதோட கறி ஒரு ஸ்மெல் வந்து வேறு மாதிரி இருக்குது. தேங்காவோட ஸ்மெல் வந்து வேறு மாதிரி இருக்குது. அதில் குழம்பு செஞ்சனாலும் எனக்கு அந்த கருகுன வாடை இருக்குமோ அப்படின்ற ஒரு விஷயம் தோணுது. அண்ட் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, அது வந்து தோண்டுறதுக்கும் கஷ்டமாக இருக்குது. இன்ஸ்டாலேயோ அண்ட் வந்து யூடியூப்பில் பார்க்குற மாதிரி அவ்வளோ ஈஸியாக அதை வந்து எடுக்க முடியல என்னால். பட் நான் வந்து இது கரெக்டாக பண்ணியிருக்கேனான்னு எனக்கு தெரியல. இது பாதி ஓரளவுக்கு சரி ஓகே, நம்ம வந்து ட்ரை பண்ணதில் வந்து கொஞ்சம் வெந்திருந்தாலும் கொஞ்சம் வேகாமல் இருக்குது அப்படின்னு இருந்தாலும், இது வந்து இப்படி இந்த முறையில் பண்ணால் வந்து குழம்பு டேஸ்ட்டாக வருமா என்னன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அது வந்து இப்போ அது வந்து ஒர்க் அவுட் ஆகாமையே எனக்கு வந்து அந்த தேங்காயில் வந்து ஒரு மாதிரி ஸ்மெல்லு வருதுன்னா, அண்ட் வந்து ஃபுல்லாக வேக வச்சுருந்தா இன்னும் தேங்காவும் வெந்திருக்கும் உள்ள. அப்படி அது எடுத்தால் வர மாதிரி வர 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 அளவுக்கு வந்து நம்ம இது பண்ணியிருந்தாலும் ஸ்மெல் நல்லா இருக்காதுன்னு தோணுது. எனக்கு இது சுத்தமாகவே ஒர்க் அவுட் ஆகலை. உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகியிருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் எனக்கு என்ன தப்பு பண்ணியிருக்கேன்னு சொல்லுங்கள். அண்ட் வந்து இது ஃபுல்லாக வந்து நான் இந்த மாதிரி பண்ணி அம்மா கிட்ட நல்லா திட்டு வாங்கினேன். யாரெல்லாம் இந்த மாதிரி வேண்டாத வேலையை பண்ணி திட்டு வாங்கியிருக்கீங்கன்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனல் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து நம்ம வந்து நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ண போகிறோம் ஃப்யூச்சர்ஸில். அதை பார்த்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கள். அண்ட் வந்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் வந்து இப்படி பண்ணிகிட்டே இருந்தேன் ரொம்ப.